வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட தான் எனக்கான விசேஷமான அழைப்பு வந்தது. அடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா கிளம்பிட்டீங்களே. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள், வைகாசி வந்து பார்த்தோன்னா விசாகத்தை முன்னிட்டு ஆங்காங்கே வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா முருகருடைய வந்து பார்த்தோன்னா கோயிலும் வந்து தேர் இழுத்து சிறப்பு வந்து பார்த்தோன்னா வழிபாடு வந்து பார்த்தோன்னா பண்ணாங்களே. தேர் வந்து பார்த்தோன்னா இழுத்து மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா வழிபாடு எல்லாருமே பண்ணாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தோன்னா வைகாசி விசாகம். ஸோ இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா நன்னாளில் இன்னைக்கு முதல் முகூர்த்தமும் வந்து பார்த்தோன்னா கூட சித்திரை முடிஞ்சு, சித்திரை மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. சித்திரை முடிஞ்சு வந்து பார்த்தோன்னா முதல் முகூர்த்தம். அந்த முதல் முகூர்த்தத்துல வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு நிறைய திருச்செந்தூர் உட்பட வந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்றம், அறுபடை வீடு வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு, வடபழனி முருகர் முதற்கொண்டு, மருதமலை வந்து பார்த்தோன்னா முருகர் திருக்கோயில் முதற்கொண்டு வந்து பார்த்தோன்னா எல்லா முருகருடைய சன்னதியிலும் வந்து பார்த்தோன்னா எல்லா திருக்கோயிலையும் வந்து பார்த்தோன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டா அனைத்து தம்பதியர்களும் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா இருங்க, நிம்மதியா வந்து பார்த்தோன்னா இருங்க, விட்டு கொடுத்து வந்து பார்த்தோன்னா போங்க. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு, நம்பகத்தன்மையோடு, நம்பிக்கையோடு வந்து பார்த்தோன்னா ஒரு காதலோடு வந்து பார்த்தோன்னா எப்போதும் வந்து பார்த்தோன்னா பயணங்களை தொடர்ந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. இன்னைக்கு அற்புதமான நன்னாளில் வந்து பார்த்தோன்னா உங்க கழுத்துல மாங்கல்யம் ஏங்கி ஏறி வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. நீங்க எப்போதும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ, தீர்க்க சுமங்கலியா பெருவாழ்வு வாழ என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானையும் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானையும் என் அன்பிற்குரிய ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடாத்தைகளும் விநாயக மச்சானையும் பதினெட்டு சித்தர்கள் தாத்தாவையும் வந்து பார்த்தோன்னா வேண்டி விரும்பி வந்து பார்த்தோன்னா கேட்டுக்கிறேன். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மக்களே. நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா உங்களுடைய இல்வாழ்க்கையை தொடங்கியும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா பதிவுல என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னா ஏடிஎம்கேவை பத்தி வந்து பார்த்தோன்னா பார்க்க போறேங்களே. அது என்ன ஏடிஎம்கே? ஏடிஎம்கேவோட நிலைமை வந்து எப்படி இருக்கு? இப்ப நிறைய சோசியல் மீடியால வந்து பார்த்தோன்னா நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. நிறைய பொருளைகள் ஓடிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. சில பேர் அது உண்மைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. தலைமை மாறப்போகுது, எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தோன்னா பேராபத்து இருக்கு, ஐ மீன் அவருடைய பதவிக்கு வந்து பார்த்தோன்னா பேராபத்து வந்து பார்த்தோன்னா இருக்கு, தலைமை வந்து பார்த்தோன்னா மாறப்போகுது, எல்லாருமே கட்சியில வந்து பார்த்தோன்னா போர்க்கொடியை வந்து பார்த்தோன்னா தூக்கிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதுங்க இதை பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பார்த்தோன்னா அடுத்ததாக வரப்போறாரு, இல்ல திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்தோன்னா வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக் ஓடிட்டே இருக்குங்களே. யார் வந்து பார்த்தோன்னா வந்தாலும் யார் வந்தாலும் இந்த இந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா அக்ரோசியே எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போனால் மட்டும்தான் அக்ரோசி, அதாவது ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப ஆக்கப்பூர்வமா எஃகு கோட்டையா எப்படி வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர், கழகத்துடைய வந்து பார்த்தோன்னா முன்னாள் பொதுச் செயலாளர், நிரந்தர வந்து பார்த்தோன்னா பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் குவிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கட்சியை வழிநடத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா போனாங்களோ சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்திட்டு போனால் மட்டும்தான் அதிமுகன்ற ஒரு கட்சி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியா வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுங்களே. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சி இருக்கும். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர்ப்பு தன்மையோட லெவல் வந்து இப்ப குறைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஒருவேளை ஜூன் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வரும்போது, நாடாளுமன்ற தேர்தலுடைய வந்து முடிவுகள் வந்து வரும்போது, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில இருக்கக்கூடிய இந்த ஏடிஎம்கே நாற்பது தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா படுதோல்வி வந்து அடையுது. நாற்பது தொகுதியிலும் வந்து பார்த்தோன்னா படுதோல்வி வந்து பார்த்தோன்னா அடையுது. பிளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தோன்னா ஓட்டு கம்மியாகுது. இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா ஓட்டோடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா வருது அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா எடப்பாடி த எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை வந்து அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் மக்களும் வந்து பார்த்தோன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா ஏத்துக்க மாட்டாங்க. கட்டாயம் ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா உருவாகும். அடுத்து யார் வேணாலும் வந்து பார்த்தோன்னா வரலாம். ஒருவேளை வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நாற்பது தொகுதியில வந்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில ஒரு அஞ்சு தொகுதியில வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சிட்டாரு, இல்ல ஒரு பத்து தொகுதியில ஜெயிச்சிட்டாரு, இல்ல ஒரு இருபது தொகுதியில வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னாலும் சரி வந்து பார்த்தோன்னா இந்த குரல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கட்டாயம் வந்து பார்த்தோன்னா வருமே. அதாவது எதிர்ப்பு குரல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும். ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து தொகுதியாச்சும் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரியா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஏடிஎம்கே ஜெயிச்சே வந்து பார்த்தோன்னா ஆகணும். ஏன் வந்து பார்த்தோன்னா இது அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேல் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. ஒரு நாடாளுமன்ற தொகுதின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுல இருந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளை வந்து பார்த்தோன்னா உள்ளடக்கியது. அப்போ வந்து பார்த்தோன்னா அறுபது டிவைட் பை வந்து பார்த்தோன்னா ஆறுன்னு சொல்லிட்டு போட்டீங்க அப்படின்னா பத்து நாடாளுமன்ற தொகுதி வந்து பார்த்தோன்னா வரும். ஸோ அப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய அறுபது எம்எல்ஏக்கள் சரியாக வேலை பார்த்திருந்தா, அறுபது எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் வந்து பார்த்தோன்னா மிக சரியாக நேர்த்தியாக வந்து பார்த்தோன்னா இறங்கி கட்சிக்கு விசுவாசமாக, தலைமைக்கு வந்து பார்த்தோன்னா விசுவாசமாக இந்த ஏடிஎம்கே கட்சி வளரணும் அப்படின்ற வந்து அந்த ஒரே நோக்கத்தோட வந்து பார்த்தோன்னா கரெக்டா இறங்கி வேலை பார்த்து இருந்தாங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா அந்த பத்து தொகுதின்றது கன்ஃபார்ம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாருமே சொல்றது வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே சொல்ற ஒரு விஷயங்கள், பத்து தொகுதியும் வருமான்னு தெரியல. எப்படி பத்து தொகுதியும் வருமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்கவுங்களுடைய அனுமானங்கள் தான். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பேசுறாங்க, யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க, நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது என்னன்னா ஒரு அனுமானங்கள் தான். மேபி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இது வரலாம், இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா வராமலும் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிக்கு மேற்பட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதியோட நிப்பாட்டலாம், இல்லை நாற்பதுக்கு நாற்பதும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். சம்திங் எக்ஸ் ஆர் ஒய் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலாம். இது இவங்களுடைய அனுமானங்கள் தான். ஆனா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது. எதுவா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா தெரிஞ்சிருமே. எப்படி பார்த்தாலும் இந்த கத்திரிக்காய் முத்தனா கடத்தெருவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்துருன்னு ஊர்ல சொல்லுவாங்க. எங்க அப்பா தான் அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்லுவாள், கத்திரிக்காய் முத்துச்சுன்னா வந்து பார்த்தோன்னா கடத்தெருவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஜூன் நாலாம் தேதி வந்து பார்த்தோன்னா தெரியுமே ஏடிஎம்கேவோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தாண்டி ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நிர்வாகிகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அதோடைய இப்போதைய பொதுச் செயலாளர் திரு வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய வந்து பார்த்தோன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது இதற்கப்புறம் தான் தெரிய வந்து பார்த்தோன்னா வருங்களே. ஒருவேளை வந்து பார்த்தோன்னா அப்படி ஏடிஎம்கே வேற யார் ஒருத்தருடைய கையில வந்து பார்த்தோன்னா போகுதுனாலும் சரி, நிச்சயமாக அது அக்ரெசிவான ஒரு பாலிடிக்ஸ் வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு போகுங்களே. ஏன்னா இந்த கட்சியில வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு செயற்குழு பொதுக்குழு வந்து பார்த்தோன்னா உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தோன்னா இந்த பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய சர்வ வல்லமை வந்து பார்த்தோன்னா பொருந்திய ஒரு நபர்கள். இவர்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபுல் ரைட்ஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இவங்க தான் வந்து பார்த்தோன்னா தேர்ந்தெடுக்க வந்து பார்த்தோன்னா போறாங்களே. அது இல்லாம அறுபத்தி நாலாயிரம் கிளை கழகங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அந்த கிளை கழகத்தை வந்து பார்த்தோன்னா சார்ந்தவங்களும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்க வந்து பார்த்தோன்னா முடியுமே. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லையும் அறுபத்தி நாலாயிரம் கிளை கழகத்திலையும் வந்து பார்த்தோன்னா மெஜாரிட்டி பர்சன் வந்து யாருக்கு எந்த ஒரு நபருக்கு அது அடிமட்ட தொண்டனை யாரா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், யாருக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க சப்போர்ட் பண்ணாலும் அடுத்த பொதுச் செயலாளராக யார் வேணாலும் வந்து பார்த்தோன்னா வரலாம். அது நாற்பது வயசுக்குள்ள இருக்கவங்களும் வரலாம், இல்ல முப்பது வயசுல இருக்கவங்களும் வரலாம், இல்ல ஐம்பது வயசுல வந்து பார்த்தோன்னா இருக்கவங்களும் வரலாம், இல்ல அறுபது வயசுல வந்து பார்த்தோன்னா இருக்கவங்களும் வந்து பார்த்தோன்னா வரலாம். ஸோ அப்போ கம்பல்சரியா ஒரு பெரிய மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நிகழத்தான் வந்து பார்த்தோன்னா போதுங்களே. மிகப்பெரிய திருப்பு முனையா வந்து பார்த்தோன்னா இருக்கும். கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து எல்லாருடைய கனவுலையும் வந்து பார்த்தோன்னா போயிட்டு செவில்ல அப்ப அப்புன்னு வந்து பார்த்தோன்னா அப்பி நான் இப்படியா வந்து பார்த்தோன்னா கட்சி உங்ககிட்ட கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னாருக்கு நீங்க போய் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணி ஆகணும், இன்னார பொதுச்செயலாளரை எடுத்துட்டு வரணும் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அம்மையார் வந்து பார்த்தோன்னா எல்லாருடைய கனவுலையும் போய் வச்சு செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இங்க ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா ஏற்படும். ஸோ காத்திருந்து வந்து பார்த்தோன்னா பார்ப்போம். நானும் உங்களாட்டம் போல வந்து பார்த்தோன்னா காத்திருந்து வந்து பார்த்தோன்னா பார்க்குறேன் யார் கையில வந்து பார்த்தோன்னா போக போகுது அப்படின்ற ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், யார் கையில வந்து பார்த்தோன்னா போக போகுது அப்படின்றத தாண்டி இந்த கட்சியோட எதிர்காலம் இதுக்கப்புறம் தான் தீர்மானிக்க வந்து பார்த்தோன்னா பட போகுதுங்களே. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். சிவாய நமக. அம்மையாருடைய வந்து பார்த்தோன்னா ஆன்மாவுடைய ஆசி எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றிகள், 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 நன்றிகள்.